tasmac ஊழலில் அமலாக்கத்துறைக்கு இடைக்கால தடை, உச்சநீதிமன்றம் உத்தரவு. tasmac நிறுவனத்தில் ஏற்பட்டதாக கூறப்படும் ரூபாய் ஆயிரம் கோடி அளவிலான முறைகேடுகள் தொடர்பாக சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. அதன் அடிப்படையில் மார்ச் ஆறு முதல் எட்டாம் தேதி வரை tasmac தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தப்பட்டு கணினி, மடிக்கணினி, பென்டிரைவ், சிசிடிகள் உள்ளிட்ட பல மனித முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த விசாரணையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் தலையிட்டு அமலாக்கத்துறையின் நடவடிக்கைக்கு இடைக்கால தடை உத்தரவு வழங்கியுள்ளது. tasmac வழக்கில் அமலாக்கத்துறை மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளை எதிர்த்து தமிழக அரசு முன்னதாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. ஆனால் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி அந்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிட அறிவுறுத்தியது. அதன்படி தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. விசாரித்த உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகள் மீது தடை விதிக்க முடியாது என்று தெரிவித்தது. இதையடுத்து ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி தமிழக அரசு மற்றும் tasmac நிர்வாகம் இணைந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தன. இந்த மேல்முறையீடு தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் மற்றும் நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் மஷிக் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக அரசும் tasmac நிறுவனத்திற்காக ஆஜராகிய மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல் மற்றும் முகில் ரோத்தாகி ஆகியோர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தமிழக அரசும் தனிநபர்களும் பணம் வாங்கியதாக ஏற்கனவே நாற்பத்தி நாலு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் அமலாக்கத்துறை இப்பொழுதுதான் இந்த விவகாரத்தில் தலையீடு செய்கின்றன என்று வலியுறுத்தினர். tasmac அலுவலகத்தில் அத்துமீறி அதன் இயக்குத்தன்மையை முடக்கும் வகையில் கணினிகள், பென்டிரைவுகள் உள்ளிட்ட அனைத்து டிஜிட்டல் சாதனைகளையும் முடக்கி வைத்ததாகவும் நிர்வாக ஊழியர்களின் தொலைபேசிகளை ஒட்டு கேட்டு வருவதாகவும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் புகார் தெரிவித்தது. இது தனிநபர் உரிமைகள் மற்றும் தனியுரிமையை நேரடியாக பாதிக்கும் என கூறிய தமிழக அரசு இது முற்றிய சட்டவிரோதமான நடவடிக்கையாகும். ஒரு சிலரது குற்ற செயலுக்காக ஒரு முழுமையான அரசு நிறுவனத்தையே இலக்காக கொண்டு செயல்படுவது எந்தவிதமான நீதியின் அடிப்படையிலும் செல்லாது என வலியுறுத்தியது. அந்த வாதங்களை கேட்ட நீதிபதிகள் கடுமையாக கருத்து தெரிவித்தனர். தனிநபர்கள் விதிமீறல் செய்திருக்கலாம், ஆனால் அதற்காக முழு நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கலாமா? இது எந்த வரம்பிலும் ஏற்கத்தக்கதல்ல.
அத்துடன் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராகவே வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும். ஆனால் ஓர் அரசு நிறுவனமே குற்றவாளி என கணிப்பது அமலாக்கத்துறையின் அதிகார வரம்பு மீறலாகும் என தெரிவித்த நீதிபதிகள் இடி செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்தனர். அமலாக்கத்துறை தனது எல்லைகளை மீறி கூட்டாட்சி அமைப்பையே சீர்குலைக்கும் விதமாக நடந்து வருகிறது என கூறிய நீதிமன்றம் tasmac அலுவலகத்தில் விசாரணை செய்யும் நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. மேலும் தமிழக அரசு மற்றும் tasmac நிர்வாகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவுக்கு பதிலாக அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டது. இந்த வழக்கு மீதான அடுத்த விசாரணை உச்சநீதிமன்றம் கோடைக்கால விடுமுறைக்கு பிறகு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.